بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, புகழ் அனைத்தும் அல்லாஹு தஆலாவுக்கே உரியது. ஸலவாத்தும் சலாமும் நபிகளார் மீது கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்பாக ஃபதுல் தஹசீல் ஜனாசா, ஜனாசாக்களை குளிப்பாட்டுவதின் சிறப்பும் அதில் பின்பற்றப்பட வேண்டிய நபி வழியும் என்பது சம்பந்தமாக. சகோதரர்களே, அபு ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, மன் அஸல முஸ்லிமன், யாராதொருவன் முஸ்லிமானவனை குளிப்பாட்டினானேயானால், குளிப்பாட்டுகின்ற பொழுது ஏதாவது குறைகளை கண்டால் அதை மறைத்து குளிப்பாட்டினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்கள் அர்பஈன மர்ரா 40 விடுத்தும் அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான் என்ற செய்தியும், இன்னும் ஒரு ரிவாயத்திலே ஹரஜ மின் துனூபிஹி கயௌமின் வலதத் உம்முஹு, அவ்வாறு மறைத்த ஒருவன் அன்று பிறந்த பாலகனைப் போல அவன் பாவத்திலிருந்து வெளியாகி விடுகிறான் என்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல யாராவது கஃனிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அவனுக்கு சுந்து இஸ்தப்ரக் சொல்லக்கூடிய அந்த பட்டாடையை சொர்க்கத்திலே அணிவிக்கின்றான். யாராவது அந்த குழியிலே குழி தோண்டி கபரை தோண்டி ஃபஅஜன்னஹு ஃபீஹா, அதிலே அவன் உள்ள குறைபாடுகளை எல்லாம் மறைத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு ஒரு புதியதொரு வீட்டின் கூலி அல்லாஹு தஆலா வழங்குகின்றான். அந்த புதியதொரு வீட்டிலே மறுமையில் அல்லாஹு தஆலா குடியிருப்பாட்டுகிறான் என்ற செய்தி ஹாக்கிமிலே பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் தஹபி அதற்கு உடன்பட்டிருக்கிறார்கள். ஷேக் நாசருத்தீன் அல்பானி அவர்களும் இது சஹீஹான் ஹதீஸ் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜனாசாவை குளிப்பாட்டுபவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம் ஐயஸ்துரு அலைஹி, அதில் ஏதாவது குறைபாடுகள் தென்பட்டால், மக்ரூஹான வெறுக்கத்தக்க ஏதாவது ஒன்றை பார்த்தால் அதை மறைப்பது, அதை பற்றி பேசாமல் இருப்பது அவசியமாகும். இரண்டாவது, குளிப்பாட்டுபவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுடைய கூலியை நாடி செய்ய வேண்டும்.
பிறர் நன்றி செலுத்துவதையோ பிறர் துன்யாவிலே பாராட்டுவதையோ நாடாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்ய வேண்டும். இதான் மார்க்கத்திலே வரையறுக்கப்பட்ட முக்கியமான விடயமாக இருக்கிறது. எந்த ஒரு இபாதத்தையும் அல்லாஹுக்காகவே அன்றி வேறு யாருக்காகவும் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில். இரண்டாவது, குளிப்பாட்டுவதிலே கவனிக்கத்தக்கது, உம்மு அத்தியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உம்மு அத்தியா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகள் மரணித்து விட்ட போது, ஸைனப் மரணித்து விட்ட பொழுது எங்களிடம் வந்து அவரை இழந்த இலை கலந்த நீரால் 3 அல்லது 5 தேவையென கருதினால் அதற்கு அதிகமான தடவைகள் குளிப்பாட்டுங்கள். இறுதியில் கற்பூரத்தை சிறிது சேர்த்து கொள்ளுங்கள். குளிப்பாட்டி முடித்ததும் எனக்கு அறிவியுங்கள் என கூறினார்கள். நாங்கள் குளிப்பாட்டி முடிந்ததும் அவர்களுக்கு அறிவித்தோம். அவர்கள் வந்து தமது கீழாடையை இசார் அவர் அணிந்திருந்த ஆடையை தந்து இதை அவரது உடலிலே சுற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஹதீஸிலிருந்து நாம் குளிப்பாட்டுகின்ற பொழுது ஒற்றையாக குளிப்பாட்ட வேண்டும். மேலும் குளிப்பாட்டி தலை மையத்தின் வலப்புறத்திலிருந்து ஆரம்பித்தல் நபி வழியாக கருதப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மையத்தை குளிப்பாட்டும் போது ஒது செய்ய வேண்டிய பகுதியிலிருந்து ஆரம்பித்தல் நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.